டெல்லியில் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் விவசாயிகளுடன் சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
நிச்சயமாக நான் எடுப்பேன். எந்த அளவுக்கு அதிகப்படியான பலனை விவசாயிகளுக்கு பெற்றுத்தர முடியுமோ அது அனைத்தையும் நாம் செய்வோம் என்பதை தெரிவித்திருக்கிறோம். அவங்களுக்கு தெரியாமல் கூட நான் பல முறை நிதி அமைச்சர்கிட்ட பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம். உள்துறை அமைச்சர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். நிதித்துறையினுடைய இணை அமைச்சர்களோடு நான் பேசியிருக்கிறேன். எல்லாமே எல்லா முயற்சிகளும் நாம் செய்கிறோம். அதே நேரத்தில் மாநில அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயங்களை மாநில அரசாங்கம் செய்யணும். மட்டுமல்ல, மாநில அரசாங்கத்தின் மூலமாக வரக்கூடிய பரிந்துரைகள் அல்லது அவருடைய கோரிக்கைகள், அதனுடைய வெயிட் தனி. அது அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்யணும். மாநில அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டிய விஷயங்கள் அவங்க செய்து கொடுக்கணும். இதெல்லாமே பேசியிருக்கிறோம். இன்றைக்கும் ஏறக்குறைய 2 மணி நேரம் நாங்கள் பேசியிருக்கிறோம். இப்போ என்னுடைய வேண்டுதல், தொடர்ந்து நாம் முயற்சி பண்ணுறோம். தொடர்ந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறது, போராட்டத்தை கைவிடுங்கள். போராட்டத்தை கைவிட்டுக்கிட்டு நாம் தொடர்ந்து நம்முடைய முயற்சிகளை செய்வோம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கக்கூடியது, ஏற்கனவே 2-3 நாட்களுக்கு முன்பாக அவங்க ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. அதை நாம் நிதித்துறை அனுப்பியிருக்கிறோம். அமைச்சரை நேராக பார்க்க முடியல. காரணம், அன்னைக்கு நான் ஆந்திராவுக்கு புறப்பட்டு போகிறதுக்கு தயாராக இருந்தேன். 10 நாளைக்கு முன்னாடி நான் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், ஆந்திராவுக்கு 12ஆம் தேதி புறப்படுறோம் அப்படின்ட்டு. அவங்களுக்கு நல்லாவே தெரியும். காலதாமதமாக அந்த கடிதம் வந்த காரணத்தால் அன்னைக்கு அமைச்சரை என்னால் போய் பார்க்க முடியல. ஆனால் நம்முடைய அலுவலகம் மூலமாட்டு உடனடியாகவே நாம் அதை அனுப்பி அதுக்குள்ளே எல்லா வேலைகளும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு பிறகு கூட அமைச்சரை நான் சந்தித்து பேசியிருக்கிறேன். இப்போ நான் அவங்கள்ட்ட வைக்கக்கூடிய ஒரு என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து நாம் போராடிட்டுருக்கோம். குளிர்காலத்திலேருந்து நீங்கள் போராட ஆரம்பிச்சிருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய குளிர் தமிழ்நாட்டு குளிரை போலையோ மற்ற தென்பகுதியில் உள்ள குளிர் போலையோ கிடையாது. கடுமையான குளிர், உடலை பாதிக்கும். இப்போ வந்துருக்கக்கூடிய வெயில் தமிழ்நாட்டு வெயிலை போல கிடையாது, அதுவும் அந்த மாதிரி. அதனால் உங்களுடைய போராட்டங்களை நீங்கள் கைவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். குறைந்தபட்சம் அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரைக்குமாவது கைவிடுங்க. அதுக்குள்ளால நம்முடைய முயற்சியில் சில விஷயங்களை நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அதிகமாக செய்ய முடியுமோ அது அவ்வளோ பண்ணுறேன் அப்படின்ட்டு அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய போராளிகளோடும் கலந்து பேசிக்கிட்டு முடிவெடுக்கிறான்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க இந்த முடிவு எடுத்தாங்கன்னு சொன்னாங்கன்னா அது ரொம்ப வரவேற்கப்படக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
15ஆம் தேதிக்கு அவங்களுடைய கோரிக்கைகள் முடிவடையலைன்னா அதுக்கு மேலே போராட்டம் நடத்துறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க.
நீங்கள் ஏன் எல்லாமே நெகட்டிவாக பார்க்குறீங்க?
இல்லை.
இல்லை, ஸ்ட்ராங்கான அஷூரன்ஸ் எதுவும் இதுவரையிலும் மத்திய அரசும் கொடுக்கல.
எது?
அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய கோரிக்கைகள் இல்லை, ஸ்ட்ராங்கான அஷூரன்ஸ் எதுவுமே கொடுக்கப்படவில்லை இதுவரையில்.
இப்போ நான் சொல்லிட்டு இருக்கக்கூடியெல்லாம் அப்புறம் என்ன இது?
அவங்க ரிட்டன் இதில் கேட்டிருந்தாங்க, அதுவும் நீங்கள் செய்யலை. ரிட்டன் அஷூரன்ஸ் கேட்டாங்க.
நான் எந்த துறையினுடைய அமைச்சர்?
இல்லை, மத்திய அரசுல மத்திய.
இல்லை, நீங்கள் கேட்கக்கூடிய.